Karthigaideepam serial June twenty seven இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. தீபா ஒரு சைடு சாமிக்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. தாத்தா பத்து வகையான பூ பத்தாது, இன்னொரு பூ வேணும், அதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்தே ஆகணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு ஐஸ்வர்யாவோட கேங்க்கு இவ்வளோ நேரம் வராதவளா இந்த ஒரு நிமிஷத்தில் வரப்போகிறா, அவ்வளோதான் அவள் சாப்டர் முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு தாத்தா என்னடானா பத்து செகண்ட் தான் இருக்குது, இதுக்கு மேலேயும் தீபா வரலனா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. லாஸ்ட்டாக ஒரு செகண்ட் அப்படிங்கும்போது கரெக்டாக தீபா வந்து நின்று தாத்தா அப்படிங்கிறாங்க. உடனே எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. பரவாயில்லையேம்மா, கரெக்டாக வந்துட்டியே, கரெக்டாக டைம் முடியிற நேரத்துக்கு வந்துட்ட அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பூ எங்கே அப்படின்னு வீட்டில் இருக்கிற மற்றவங்க எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் தீபா கையில் இருக்கிற பூவையும் பார்த்துறாங்க. ஆனால் கார்த்திக் மட்டும் தீபாவோட கையில் இருக்கிற காயத்தையும் சேர்த்து பார்க்குறாங்க. கார்த்திக் அப்படியே மைண்ட் வாய்ஸ்லேயே யோசிக்கிறாங்க, எல்லாரும் கையில் இருக்கிற பூ மட்டும் பார்க்குறாங்களே, தீபாக்கு இப்படி கையில் காயமாயிருக்கே, யாருமே அதை கவனிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. பரவாயில்லையேம்மா, விடாமுயற்சியாக கடைசி நேரத்தில் கூட உன்னோட முயற்சியால் இந்த பூவை எடுத்துகிட்டு வந்துட்ட அப்படின்னு தாத்தா வந்து பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது தீபா கோயிலில் நடந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. பூவுக்காக தான் எவ்வளவோ இடத்துல அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தேன், ஆனால் எனக்கு இவ்வளோ ஈஸியாக பூ கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை, ரொம்ப நன்றி முருகா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னா தீபா இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே இருக்கிற ஒரு செம்பருத்தி பூ ஒன்று தீபாவோட கையில் வந்து விழுகுது. அதை பார்த்து தான் தீபா ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. இந்த விஷயத்த வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுறாங்க. எனக்கு எப்பெல்லாம் ரொம்ப கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் அந்த முருகன் தான் எனக்கு துணையாக இருக்காரு, அவரு தான் எனக்கு உதவி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க தீபா. சரிம்மா, பூ கொண்டு வந்துட்ட, இதுக்கு மேலே நீயே போய் பூஜை பண்ணு அப்படிங்கிறாரு கார்த்திக்கோட தாத்தா. சரின்னு தீபாவும் பூவெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த டைமில் கார்த்திக்கோட அம்மா சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. கிச்சனுக்குள்ளேயும் பூஜை ரூம்குள்ளேயும் எக்காரணத்தை கொண்டு நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் ஞாபகம் வந்து உடனே தாத்தா கிட்ட சொல்கிறாங்க. அத்தைக்கு நான் பூஜை ரூம்குள்ளே போனால் பிடிக்காது தாத்தா அப்படின்னு சொல்லவும், பரவாயில்லம்மா நான் சொல்கிறேன், நீ போய் பூஜை பண்ணு அப்படிங்கிறாரு கார்த்திக்கோட தாத்தா. இல்லை தாத்தா, அத்தை சொன்னால் மட்டும்தான் நான் உள்ளே போவேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. கடைசியாக கார்த்திக்கோட அம்மாவும் உடனே சரி இன்னைக்கு ஒரு நாள் உள்ளே போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. தீபாவும் சந்தோஷமாக போய் பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் தீப ஆராதனையும் காட்டுறாங்க. அப்போது தாத்தா தீபா கிட்ட சொல்கிறாரு, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பூவையெல்லாம் பறிச்சுட்டு வந்த, இப்போது நல்லபடியாக பூஜையும் முடிச்சிட்ட, நீ நல்லா இருக்கணுமா அப்படின்னு சொல்லவும் உடனே தீபா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க தாத்தான்னு சொல்லி காலில் விழுறாங்க. தீர்க்க ஆயுசா தீர்க்க சுமங்கலியா இருமாங்கிற மாதிரி ஆசீர்வாதமும் பண்ணிடுறாங்க கார்த்திகோட தாத்தா. அதுக்கப்புறம் இது மட்டும் பத்தாது, இன்னும் அடுத்தடுத்த சோதனையும் இருக்குது, இதோட நிறுத்திட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு தீபா உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற எல்லாருமே கிளம்பிடுறாங்க. எப்படி அந்த ஒரு பூ காணாமல் போயிருக்கும், தீபா பதினோரு பூ கொண்டு வந்தால அந்த ஒரு பூவை கண்டிப்பாக ஐஸ்வர்யா தான் எடுத்து வச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ஒருத்தவங்க. உடனே தாத்தா திரும்பி நின்று உன் மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, என்ன ஐஸ்வர்யா அந்த பூ எடுத்திருப்பான்னு யோசிக்கிறியா, இல்லை நான் தான் எடுத்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரா ஓப்பன் பண்ணி அங்கேருந்து ஒரு பூ எடுத்து கொடுக்குறாரு தட்டோட. அதுக்கப்புறம் அங்கேருந்து தாத்தா கிளம்பிடுறாரு. உடனே இவங்க யோசிக்கிறாங்க, ஓ தீபாவோட விடாமுயற்சியை நீங்கள் செக் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே சிரிக்கிறாங்க. இன்னொரு சைடு தீபா ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் கார்த்திக் வந்து ரூம்குள்ளே போகிறாரு, ஆயில்மெண்ட் எடுத்து கொடுக்குறாரு. எதுக்கு தீபா நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? இந்த வீட்டில் உங்களுக்கு எந்த விதமான மன நிம்மதியோ இல்லை சந்தோஷமோ கிடையாது, நீங்கள் எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு கேட்கவும், இதோ நீங்கள் இப்படி அக்கறையாக விசாரிக்கிறீங்களே, இது ஒன்று போதும் சார் எனக்கு, இதுக்காக நான் எவ்வளோ கஷ்டங்களை வேணும்னாலும் தாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி தீபா சொல்லவும், சரி நீங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து கிளம்புறாரு. தேவைப்பட்டால் ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னு கேட்கவும் வேண்டான்றாங்க. சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ தீபாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.